திமுக கட்சியை ஏன் வந்து அகற்றணும்னா இந்த குடும்பம், அதாவது ஸ்டாலின், உதயநிதி, அடுத்து நீ இன்பநிதியா கூட இருந்துக்க அப்படின்னு சொல்லி கட்சி ஒத்துக்குது. கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு அமைச்சர்களும் எங்களை தனியா கொள்ளடிக்க விடுங்க, அந்த கொள்ளடிக்கிற விடுற காசை உங்க ஷேரை நாங்கள் கொடுத்துட்றோம். ஊழல் அமைச்சர்களை வச்சுக்கொண்டு இவர் எப்படி மிஸ்டர் கிளீனா இருப்பாரு? இந்த மக்களுக்கு எதையாவது நன்மை செய்யணும் அப்படின்னா இந்த திமுக ஆட்சி அகற்றப்படும். எத்தனை பேருடைய வைத்தறிச்சல். ஒரு இன்ஜினியரிங் படிச்சுட்டு வராங்க, இன்னைக்கு இன்ஜினியரிங் படிச்சுட்டு வரதே இன்னைக்கு எவ்வளவு சிரமம், எவ்வளவு எத்தனை லட்சம் செலவு பண்ணி இன்னைக்கு படிச்சுட்டு வர வேண்டியதா இருக்கு. வந்தவன் வேலைக்கு போறதுக்கு அந்த வேலைக்கு 20 லட்சம் தொடங்கி 30 லட்சம் வரைக்கும் கொடுத்தாதான் உனக்கு வேலை அப்படிங்கிறது எத்தனை பேருடைய வைத்தறிச்சல். இன்னைக்கு செந்தில் பாலாஜியை சிறைக்க போயிட்டு தான் இலாக்கால அமைச்சரா வச்சிருந்தது திமுக தானே. 10 ரூபா பயன்படுத்தி கோடு வேடா என்னன்னு தெரியல. 10 ரூபா பாலாஜி, 10 ரூபா நேரு ஆயிட்டாரு. சிறைக்கு போவது உறுதி. அடுத்தது தேர்தல் நிற்க முடியாத சூழலும் வரும், புரியுதுங்களா? இவர் மாட்டிட்டாருன்னா நம்ம முதலமைச்சரும் உள்ள வந்துருவாரு. இன்ஜினியரிங் படிச்சுட்டு இளநிலை உதவியாளர், இளநிலை பொறியாளர்களாக வரக்கூடியவர்களுக்கும் இந்த நிலைமைங்கும் போது அந்த படிச்ச பட்டதாரி இளைஞர்கள் என்ன பண்ணுவான்? அவனுடைய சாவை என்னங்க பண்ணும்? திமுகவை திமுக திருப்பி மீண்டும் ஆட்சி கட்டில ஏற விடுமா? நீங்கள் ஏன் அரியணையில் இருக்கணும்? ஒரு தாசில்தார திமுக கல்குவாரியை தடுக்க போனதுக்கு ஜீப் ஏத்தி கொன்னான்ல, அதை உடனடியா அரசு ஊழியர்கள் எல்லாம் போராடி இருக்கணுமா வேணாமா? அந்த அரசாங்கத்துக்கு எதிராக அந்த நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? திமுக அரசாங்கம் ஏன் அந்த நடவடிக்கை எடுக்கல? திமுக அரசாங்கம் ஒரு ஒரு மோசமான அரசாங்கங்கிறதுக்கு இதை விட என்ன எவிடன்ஸ் வேணும்? கஞ்சா மூட்டை மூட்டையா பிடிச்சிருக்கான்.
இப்போ இங்கே இது எவ்வளவுதான் நடந்துச்சு, எவ்வளவு ஊழல்?
ஏங்க, மொத்தமாவே அந்த துறையில நகராட்சி நிர்வாகத்துல 66,000 கோடி ஊழல்னு சொல்லி இபிஎஸ் அவர்கள் கவர்னர் கிட்ட புகார் கொடுத்திருக்காங்க.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Sir, நீதிமன்றங்கள் தொடர்ந்து திமுக அரசு மேலே குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் வழக்கு பதிவு செய்யல, இடி ரைடு சம்பந்தமாக கே நேரு மேலே ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. இடி வந்து ஏற்கனவே அந்த தகவலை சொல்லியும் லஞ்ச ஒழிப்புத்துறை அவங்க மேலே எஃப்ஐஆர் போடலை, தமிழக அரசு இந்த நடவடிக்கை எடுக்காமல் இருக்குது, உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன் உண்மை என்ன நடந்துச்சு உண்மையிலே இங்கே? ஏன்னா ஒவ்வொரு நியூஸ் பேப்பர்லையும் ஒன்று 600 கோடி, இன்னொன்று 800 கோடி, இன்னொன்று 1200 கோடிலாம் வித்தியாச வித்தியாசமாக நியூஸ் போட்டிருக்காங்க. உண்மையான தகவல் என்ன? கே நேரு என்ன சிக்கல்ல இருக்காரு இப்போ?
அதாவதுங்க, நகராட்சி நிர்வாகத்தில் அந்த இன்ஜினியர்ஸ், இளநிலை பொறியாளர்கள், அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வேலைக்கு எடுப்பதில் ஒரு 20 லட்சத்துலேருந்து 32 லட்சம் வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் காசு வாங்கிக்கிட்டு அந்த வேலை கொடுத்ததாகவும், அதில் அதிகாரிகள்ல இருந்து ஒவ்வொரு அதிகாரிகள் உட்படவே தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வழக்கில் போதுமான அனைத்து ஆதாரங்களும் திரட்டிட்டாங்க. அதாவது அதிகாரிகளுடைய வாட்ஸ்அப் ஸ்கிரீன்ஷாட் உட்பட பணம் மாத்திரத்தை விட இந்த சிவாஜி பட பாணியில, சிவாஜி படத்துல வெளிநாட்டுல இருந்து அவாலா பணம் மாற்றுவாங்களா, அந்த 10 ரூபா ரூபா நோட்டு, அதே டெக்னிக் தான் ஏறத்தாழ. அதே 10 ரூபா நோட்டை வச்சு இது அவாலா பணமாகவும் மாறி இருக்கிறதா அதுக்கான தகுந்த ஆதாரங்களோடு எடுத்து டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்கு அமலாக்கத்துறை. ஒரு முறை இல்லைங்க, 3 முறை எழுதியும் நடவடிக்கை எடுக்கல. அதன் பிறகுதான் நீதிமன்றத்துக்கு போறாங்க. அது அதிமுக வழக்கறிஞரை சேர்ந்த இன்பதுரை அவர்கள் போய் இப்ப எம்பியா இருக்கார்ல, அவர் வந்து வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கை தான் நேற்று வந்து நீதிமன்றம் விசாரிச்சு உயர்நீதிமன்றம் உடனடியாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்துங்க, சட்ட நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்னன்னாங்க, ஒரு 1000 கோடிங்கிறது சாதாரணமா எத்தனை ஏழை பாளையங்களுடைய வைத்தறிச்சலுங்க. ஒவ்வொரு சிவில்,
இதுக்கு முன்னாடியே 2Gல 2 லட்சம் கோடி, 3 லட்சம் கோடிலாம்.
ஆமா, அதெல்லாம் பார்த்ததுனால இந்த 1000 கோடி கம்மியா தெரியுது போல. இப்படி இப்ப பல கோடிகளை பார்த்ததுனாலே அவளுக்கு கம்மியா தெரியுது போல. எத்தனை பேருடைய வைத்தறிச்சல். ஒரு இன்ஜினியரிங் படிச்சுட்டு வராங்க இன்னைக்கு, இன்ஜினியரிங் படிச்சுட்டு வரதே இன்னைக்கு எவ்வளவு சிரமம், எவ்வளோ எத்தனை லட்சம் செலவு பண்ணி இன்னைக்கு படிச்சுட்டு வர வேண்டியதா இருக்கு. வந்தவன் வேலைக்கு போறதுக்கு அந்த வேலைக்கு நீ 20 லட்சம் தொடங்கி 30 லட்சம் வரைக்கும் கொடுத்தாதான் உனக்கு வேலை அப்படிங்கிறது எத்தனை பேருடைய வைத்தறிச்சல். இந்த வைத்தறிச்சலை என்ன பண்ணும்? இதே பாருங்க, இப்ப அமைச்சரவையில் இருந்த பொன்முடி என்னவா இருக்காரு?
அமைச்சர் பதவியில் இல்லை.
அமைச்சர் பதவியில இல்ல. இப்ப அவர் வெளியே நடமாடுறதே சுப்ரீம் கோர்ட்டு தடை வாங்கிட்டு வந்திருக்காரு. இல்லைன்னா அவர் என்ன சிறை எண்ணிட்டு இருக்கணும், சிறையில கம்பி எண்ணிட்டு இருக்கணும். அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் எனக்கு இது மாதிரி இடைக்கால தடை கொடுங்க என்னை கைது செய்வதற்கு அப்படின்னு வாங்கிட்டு வந்திருக்காரு. இதுதான். அதுபோல செந்தில் பாலாஜி சிறைக்கே போயிட்டு வந்துட்டார். போயிட்டு வந்தவரை என்ன பண்ணாங்க, நீங்க முதல்ல இலாக்கா இல்லாத அமைச்சராக கொடுத்தாங்க. திமுக பாருங்க, ஊழல் அங்கீகரிக்குது பாருங்க. நீங்க மிஸ்டர் கிளீனுங்கிற ஸ்டாலின் அவர்கள் ஊழல் அமைச்சரான செந்தில் பாலாஜியை பதவி நீக்கம் பண்ணிருக்கணுமா இல்லையா? பதவி நீக்கம் பண்ணாம இலாக்கா இல்லாத துறை அமைச்சரா இருங்க அப்படின்னாங்க. நீதிமன்றம் தலையிடுது. தலையிட்டு நீங்க அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணா, ஏன்னா நீங்க வந்து சாட்சிகளை உடைக்க வாய்ப்பு இருக்கு, அதனால இருக்கக்கூடாதுன்னு சொல்லி, இல்லைன்னா ஜாமீன் தர மாட்டதுக்கு பிறகுதான் அவர் அமைச்சரவையில இல்லாம இருக்கார். ஆக ஊழல் அமைச்சர்களை வச்சுக்கொண்டு இவர் எப்படி மிஸ்டர் கிளீனா இருப்பாரு? இந்த மக்களுக்கு எதையாவது நன்மை செய்யணும் அப்படின்னா இந்த திமுக ஆட்சி அகற்றப்படணும். ஏன் அகற்றப்படணும்னா எல்லாத்துலயும் புறவேடி கிடக்கிறது. நீங்க ஊழல்னு பேர் எடுத்தா, நீங்க அப்பெல்லாம் பாருங்க, ஏதாவது ஒரு அமைச்சர் மேல 10-20 வருஷத்துக்கு முன்னாடி சொல்ல வரேன், ஒரு ஊழல் குற்றச்சாட்டுனா உடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அரசாங்கம் ராஜினாமா பண்ணணும், மத்திய அரசா இருக்கட்டும் மாநில அரசா இருக்கட்டும், உங்க ஆட்சியில வந்து ஊழல் குற்றச்சாட்டு அமைச்சர்கள் மேல வந்துச்சு ராஜினாமா பண்ணுங்கம்பாங்க. இன்னும் சொல்லப்போனா இன்னும் பழைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராஜினாமே பண்ணியிருக்காங்க. டிடிகே கிருஷ்ணமாச்சாரியார் மேல குற்றச்சாட்டு வந்துச்சுங்க, ஊழல் குற்றச்சாட்டு. வந்த உடனே என்ன பண்ணாங்க, குற்றச்சாட்டு எழுந்தவுடனே ராஜினாமா பண்ணிட்டு வழக்கை எதிர்கொண்டு வழக்கில் குற்றமற்ற நிரூபிச்சதுக்கு பிறகு தான் திருப்பி அமைச்சரவைக்குள்ள போறாங்க. அப்படி இருந்த நடைமுறை மாறி இன்னைக்கு செந்தில் பாலாஜியை சிறைக்கே போயிட்டு இருந்தாலும் இலாக்கால அமைச்சராக வச்சிருந்த திமுக தானே.
எப்படி இவங்க பாருங்க ஊழல், அந்த 10 ரூபாயில இருந்து போய் 10 ரூபா பயன்படுத்தி அது கோடு வேடா என்னன்னு தெரியல. 10 ரூபா பாலாஜி, 10 ரூபா நேரு ஆயிட்டாரு.
இல்லை, இப்போ இங்கே இது எவ்வளவுதான் நடந்துச்சு, எவ்வளோ ஊழல்?
இப்ப ஏங்க மொத்தமாவே அந்த துறையில நகராட்சி நிர்வாகத்துல 66,000 கோடி ஊழல்னு சொல்லி இபிஎஸ் அவர்கள் கவர்னர் கிட்ட புகார் கொடுத்திருக்காரு. ஆதாரப்பூர்வமான புகார், ஒரு குற்றச்சாட்டு கிடையாது.
சரி சரி. இப்போ சமீபமாக ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி கொடுத்தாங்க.
முன்னாடி போய் கவர்னர் புகார் கொடுத்துருக்காரு. அப்ப மொத்த ஊழலுங்கிறது 66,000 கோடி. இப்ப பேசுகிற இந்த வழக்கு விஷயம் வந்து ஒரு 1000 கோடி ரூபாய். அந்த 1000 கோடி ரூபாய்க்கான தகுந்த ஆதாரங்கத்தோட அமலாக்கத்துறை வந்து நீதிமன்றத்தை நாடி இருக்கு.
ம் ம்
டிஜிபி கிட்ட போச்சு, டிஜிபி அதை செய்யல, அப்புறம் போய் நீதிமன்றத்தின் வழியா இன்னைக்கு வந்து ரூட்டு கிடைச்சிருக்கு.
ம். இல்லை, 2025லயும் இந்த வழக்கை தடை பண்ணாங்களா இல்லையா?
அதுங்க 2025 அவங்க பண்ணது வந்து இழுத்தடிப்பு.
விடுவிச்சாங்கல்ல இல்லையா? ஜூலைல. ஆ.
ஜூலை 20 ஜூலைல வந்து பண்ணது இழுத்தடிப்பு தான் நடந்துச்சு. தமிழக காவல்துறை வந்து வந்துடுச்சு, இடி வந்து நீங்க பதிவு பண்ணுங்க, நாங்க அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிறாங்க. நாங்க விசாரணை செய்யறோம், அது நீங்க கொடுத்த தகவல், அதை கடிதம் கொடுத்தது. நாங்க இடி எவிடன்ஸோட கொடுத்தான்னு சொல்லி தான் நீதிமன்றத்தில் போய் பேசுறாங்க. ஆனா இவங்க காவல்துறை என்ன சொல்லி, தமிழக காவல்துறை அவங்க வந்து கடிதம் தான் கொடுத்தாங்க, கடிதத்துக்கு கூட டிஜிட்டல் எவிடன்ஸ் கொடுத்தான்னு சொல்லி கோர்ட்டில் பேசுறாங்க, இடி பேசுறாங்க.
ம் ம்
ஆனா இவங்க வெறும் கடிதம் கொடுத்தா சொல்றாங்க, ஆர்குமெண்டே சொல்றாங்க. நீதிமன்றத்துல தமிழக காவல்துறையை சேர்ந்த வழக்கறிஞர் என்ன பதில் சொல்றாருன்னா, அங்க வந்து எனக்கு இடியில இருந்து வெறும் கடிதம் தான் வந்துச்சு, வெறும் நடவடிக்கை எடுக்க சொல்லி அப்படின்னு சொன்னாங்களே ஒழிய அவர்கள் கூட. அப்ப அடுத்து ஆர்குமெண்ட் இடி தரப்புல இருந்து இல்ல நாங்க கடிதத்துடன் சேர்த்து டிஜிட்டல் எவிடன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறாங்க.
ம் ம். டிஜிட்டல் எவிடன்ஸ்னா?
இவர்கள் அந்த வாட்ஸ்அப்ல பேசிக்கொண்டது, வாட்ஸ்அப் ஸ்கிரீன்ஷாட்டு, அதிகாரிகளோட ஸ்கிரீன்ஷாட்டு, இந்த ஹவாலா பணம் மாறினது, அந்த 10 ரூபா வச்சு வெளிநாடுகளை மாத்துறாங்கல்ல அந்த சிவாஜி பட பாணியில, அதுக்கான எவிடன்ஸு, இப்படி இது அத்தனையுமே வந்து காட்டிட்டாங்க.
ம் ம் ம்
அதை எல்லாமே எவிடன்ஸாக அவங்க அனுப்பிடுறாங்க. இதையெல்லாம் காட்டியும் கூட உடனே எனக்கு போதுமானதா இல்லைன்னு தமிழக காவல்துறை சொன்னா இது ஒரு சார்பா இல்லையா?
ம். இல்லை, வழக்கு கூட பதிவு செய்யலையா உங்களுக்கு?
நான் என்ன சொல்றேன், வழக்கு பதிவு செய்யாம இவ்வளவு பிரச்சனை.
ஆ ஆ ஆ.
இப்பதானே நீதிமன்ற தலையீடு பிறகு வழக்கு பதிவு பண்ண போறாங்க.
ம் ம்.
என்ன வழக்கு பதிவு பண்ணி விசாரிச்சா பொன்முடி நிலைமை தான்,
அமைச்சர் பதவி இருக்காது.
அமைச்சர் பதவி இருக்காது. இங்க அமைச்சர் பதவிலாம் அவர் மிஸ்டர் கிளீன் என்ன பண்ணுவாரு?
ம்
மிஸ்டர் கிளீனா இருக்கிற நம்ம சிஎம் சாரும் உள்ள வந்துடுவாரு. சிஎம் சார் வந்தாருன்னா மாப்பிள்ளை சாரும் உள்ள வருவாரு. எல்லாருமே அதுக்குள்ள கனெக்ஷன் வந்துடும். ஏன்னா அந்த ரூட் இருக்கு, அதுக்கான போதுமான எவிடன்ஸ் இருக்கு.
ம்
ஏன்னா எப்படி இருக்குன்னா இன்னைக்கு திமுக கட்சியை ஏன் வந்து அகற்றணும்னா இந்த குடும்பம், அதாவது ஸ்டாலின், உதயநிதி, அடுத்து நீ இன்பநிதியா கூட இருந்துக்க அப்படின்னு சொல்லி கட்சி ஒத்துக்குது. கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு அமைச்சர்களும் எங்களை தனியா கொள்ளடிக்க விடுங்க, அந்த கொள்ளடிக்கிற விடுற காசை உங்க ஷேரை நாங்கள் கொடுத்துட்றோம்.
ம். மக்களும் ஒத்துக்கிறாங்கல்ல, ஓட்டு போடுறாங்க, சேப்பாக்கத்துல ஜெயிக்கிறாங்க.
ஓட்டே எப்படின்னா நீங்க அரசு அங்கீகரிக்கப்பட்ட ஊழலா மாத்திட்டு இருக்கிறாங்க. என்ன இப்ப
இல்லை, அதை தான் பிஜேபி மேலேயும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அவங்க.
இல்லைங்க, பிஜேபி மேல, பிஜேபி உண்மையிலேயே நீங்க நிதிஷ் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா 20 ஆண்டுகளாக தொடர்ந்து அந்த மாநிலத்துடைய முதலமைச்சராக இருக்கார்.
எஸ்ஐஆர்
இருக்கிறது அடிப்படையில் பீகார் வந்து எந்த அளவுக்கு பின்தங்கிய மாநிலம்னு தெரியும். அந்த மாநிலத்தை இன்னைக்கு வளர்ந்து வந்து பீகார் தொழில்துறையில முன்னேறி அங்க இருக்க பெண்கள் சுயதொழில் தொடங்குற இடத்துல இருந்து 20 வருஷம் ஒன்று ஒன்றா செஞ்சிருக்காங்க.
20 வருஷமாவா?
படிப்படியாக செஞ்சு தொட்டு தான்
20 வருஷமா நீங்க ஒரு இவ்வளவு வளர்ச்சிக்கு தான் வருமான்றாங்க.
மிக ஒண்ணுமே இல்லாத இடத்துல இருந்து நீங்க பீகார் மாநிலங்கிறது பொதுவாகவே எல்லா மாநிலங்களை விட பீகார் யூபிங்கிறது ரொம்ப பொருளாதார வளர்ச்சி குறைவானது. நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல இந்தியா முழுக்க குடிபெயர்ந்து இந்த கட்டிட தொழிலாளர் மாறினது பீகாரிகள் தான். ஆக அந்த பீகாரிகள்லாம் இன்னைக்கு தொழில் தொடங்கவும் சுய தொழில் தொடங்குற ஆளாகவும் மாறி இருக்காங்க. அதுக்கு தான் அரசாங்கம் அந்த நீங்க சொல்ற அந்த லோன், எலெக்ஷன்ல கொடுத்த லோனுங்கிறது அப்படி ஒரு சுய தொழில் தொடங்க தான் கொடுத்துச்சு தவிர இவங்களை போல அல்ல. அடுத்தது இப்ப இவர் ஸ்டாலின் ஒரு 5000 அறிவிச்சார்ல, இது தான் அடிச்ச கொள்ளைய மறைச்சு ஆட்சிக்கு வர்றதுக்கு தான். அது ஏன் ஆட்சிக்கு வர்றதுக்குன்னா அது கூட ஒரு 2000 கொடுத்தா கோடை நிதின்னு 23ல கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ம் ம் ம்
செப்டம்பர் 15 அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு கொடுக்க ஆரம்பிச்சது. 23, 23, 24ல கோடை நிதி ஏன் என்னாச்சு, ஏன் கொடுக்கல? இவங்களுக்கு கூடுதலாக 2000 கொடுக்கணும்.
ம்
அந்த 2000 கொடுக்கறதுக்கு சப்பக்கட்டாதான் நான் அந்த 3 மாச நிதியை சேர்த்து ஒரு ரவுண்டு ஃபிகரா 5000 தரேன்னு சொன்னது.
ம். இல்லை, இந்த பிஜேபி வந்து தடை பண்ணிடுவாங்கன்னு சொன்னதெல்லாம்
ஏங்க, ஒரு செயல்பாட்டில் இருக்கிற ஒரு திட்டத்தை எப்படி வந்து தடை பண்ண முடியும்?
தேர்தல் ஆணையம் கூட தடை பண்ணுவாங்க.
இது வந்து அமைச்சர், முதலமைச்சருக்கு இது தெரியாதா? அவதூறுங்க. இது பிஜேபி அரசாங்கத்தின் மீது வைக்கிற நேரடி அவதூறு. ஒரு மத்திய அரசின் மீது நேரடியாக அவதூறு பரப்புறாங்க. நீங்க ஆதாரம் அப்படியே நடைமுறையில் இருக்கிற எந்த திட்டத்தையுமே நிறுத்த முடியாதுங்க. நீங்க 25,000 கூட மாசம் கொடுங்க, ஆனா 25,000 மாசம் ஒரு அரசாங்கம் கொடுத்துட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த திட்டத்தை எப்படி நீங்க நிறுத்துவீங்க? அப்படி எந்த தேர்தல் ஆணையமும் எப்பயும் நிறுத்துறது கிடையாது. ஆனால் நிறுத்திடுவாங்கன்னு சாதாரண குப்பை சுப்பம் பேசலைங்க, முதலமைச்சர் பேசுறாரு.
ஆமா.
அப்ப இது வந்து எந்த அளவுக்கு பொய் பிரச்சாரம். இந்த அரசாங்கம் ஏன் அகற்றப்படும் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்றோம்னா, இந்த அரசாங்கம் என்பது சட்டசபைக்குள் பொய் சொல்கிற அரசாங்கமா இருக்கிறது. அப்படிதான் வந்து எடப்பாடியார் கொண்டு வராங்க இந்த 7.5% இடஒதுக்கீடு அரசு பள்ளியில் படித்தாலும் மருத்துவக் கல்லூரியில அந்த இடஒதுக்கீடை 2020 கொண்டு வராரு இபிஎஸ் அவர்கள். ஆனா நாங்கள் அழுத்தம் கொடுத்தா கொண்டு வந்தோம்னு இன்னைக்கு சட்டசபையில பேசுறாரு மாசு அவர்கள். அப்ப அது என்னது? பொய் தானே. இப்ப இது அவதூறு தானே. இப்ப இப்படி அவதூறு பேசி மக்களை மடைமாற்றம் செய்கிற வேலை செய்கிற நீங்கள் ஏன் அரியணையில் இருக்கணும்?
ம்
நீங்க செஞ்ச திட்டமா இருந்தா செய்யுங்க. ஒரு நல்ல அற்புதமான திட்டம் இபிஎஸ் அவர்கள் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் கிட்டத்தட்ட 500 பேருக்கு மேலே வருஷம் வருஷம் எம்பிபிஎஸ் படிக்கலாம் அரசு பள்ளியில் படித்தா. அதுக்கு முன்னாடி எத்தனை பேர் படிச்சாங்கன்னா அதிகபட்சமாக 20 தான் படிச்சிருக்காங்க. 20 பேர் தான் மொத்த அட்மிஷன்ல போயிருக்காங்க. ஆனால் இப்போ 500 பேர் போறாங்க. அதுக்கு அரசாங்கமே, அதாவது அதிமுக அரசாங்கம் இருக்கும்போது ஃபீஸ் கட்டுற பிரச்சனை வரக்கூடாது, ஃபீஸையுமே அரசு ஏற்றுக்குச்சு. ஆக இப்படி ஒரு திட்டத்தை செஞ்சுட்டு இதை வந்து நாங்கள் செஞ்சோன்னு கிளைம் பண்றது. அதுபோல இந்த கோல்டு காப் சிறப்பு, யூபியில குழந்தைங்க சாப்பிட்டு செத்தாங்கல்ல, அந்த செத்ததுக்கு அனுமதி கொடுத்தது.
ஆமா ஆமா.
அது கம்பெனி நீண்ட காலமா இருக்கு. ஆனா ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை மருத்துவ கம்பெனி ரெனியூவல் பண்ணணும். அப்ப வெரிஃபிகேஷன் மறுபடியும் வருவாங்க, மறுபடியும் எல்லாம் சரியா இருக்கான்னு பார்ப்பாங்க, ஆவணங்கள் சரியாக பார்ப்பாங்க, கொடுப்பாங்க. அதை மீண்டும் அனுமதி கொடுத்தது 10வது மாதம் 2021. ஆனா சட்டசபையில மாசு என்ன பண்ணாரு, அதிமுக ஆட்சி காலத்தில் அனுமதி வாங்கினார்கள். அதிமுக ஆட்சி எப்ப முடியுது? மே மாசத்தோட முடிஞ்சிருது. அதன் பிறகு நீங்க தான் அரியணை ஏறுறீங்க. அப்ப உங்க ஆட்சியில செஞ்சது, உங்க ஆட்சி திமுக ஆட்சியில் செஞ்ச விஷயத்தையே மாசு சட்டசபையில் பேசுகிறார். எங்கோ பத்திரிகையாளர் சந்திப்புல பேசல. இப்படி ஒவ்வொன்றையும் அவங்க பேசுறது இருக்குல்ல, இது தன் மீது இருக்கிற ஊழலை மறைத்துக்கிட்டு பேசுற விஷயமா தான் இருக்கு. அதனாலதான் சென்னைக்கு 4000 கோடி செலவு பண்ணாங்களே. நீங்க வெள்ளத்தை பார்த்தீங்களா? ஒவ்வொரு ஆண்டும் சென்னை எப்படி மிதந்துச்சு. அப்ப எப்ப போட்டு தானே விட்டீங்க? போட்டை விட்டுட்டு கடைசியில வந்து 4000 கோடி செலவு பண்ணிதான் சென்னை எப்படிங்க இருக்கும்? கண்ணு கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதுக்குங்கிற மாதிரி எவிடன்ஸ் இருக்கும்போது எதுக்குங்க? அப்ப இந்த ஊழல் ஆட்சி எல்லா துறையிலையுமே நீங்க
இல்ல, இப்போ இவர் கே நேரு வந்து கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? எவ்வளவு நெருக்கடியில் இருக்கிறாரு?
ஏங்க கட்டாயம் கைது செய்யப்படுவாங்க. பொன்முடிக்கு கைது செய்த உத்தரவு வந்துச்சு.
ஆமா, இல்ல அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா.
பொன்முடி ஒரு உதாரணம் எடுத்தேன். பொன்முடியை விட பல மடங்கு எவ்வளவு ஆதாரப்பூர்வமாக மாட்டிக்கிட்டார். இன்னைக்கு சகோதரர்களும் மாட்டிக்கிட்டார்கள். பொன்முடிய சகோதரர் ரவிச்சந்திரன் உட்பட இருக்கிறாங்க. ஆக சிறைக்கு போவது உறுதி. அடுத்தது தேர்தல் நிற்க முடியாத சூழலும் வரும். புரியுதுங்களா? இவர் மாட்டிட்டாருன்னா நம்ம முதலமைச்சரும் உள்ள வந்துருவாரு அந்த வளையத்துக்குள்ள. என்ன ஆக நீதிமன்றத்துடைய துணையில தான் நீ பொன்முடியை வெளியே நடமாடிட்டு இருக்காரு.
இல்ல, இது இவ்வளோ நீங்க வந்து இவ்வளோ ஜாலியா எலெக்ஷன்ல நிக்க முடியாத அளவுக்கு அப்படின்னு நீங்க ஜாலியா சொல்லதை பார்த்தாதான் ஒரு சந்தேகம் வருது. ஒரு வேளை இடியை வச்சு எலெக்ஷன் வர்றதுங்கிறதுனால புஷ் பண்றாங்களோ அப்படின்னு தோணுது.
ஏங்க இது எப்பங்க
ஏன் இந்த வழக்கு முன்னாடியே உள்ள வழக்கு, முன்னாடியே இதை நீங்க இந்த தீர்மானத்தை முன்னாடியே எடுத்திருக்கலாம், முன்னாடியே புஷ் பண்ணிருக்கலாம்ல, முன்னாடியே வழக்கு தொடுத்து இருந்திருக்கலாம்.
அதாவதுங்க, இது ஜூலை 2025 வந்துருச்சுங்க. வந்து நீ தமிழ்நாடு காவல்துறையிட்ட இல்ல தமிழ்நாடு காவல்துறையிட்ட இடி கொடுக்குறாங்க.
இல்ல, இந்த கேஸே அப்பதான் வருதா?
இடி கொடுத்து இந்த விஷயத்த வந்து நீங்க வந்து அவர்களை வழக்கு பதிவு பண்ணி விசாரணை நடத்துங்கன்னு சொல்றாங்க. அதுல இருந்து அவங்க டிலே பண்றாங்க. அதன் பிறகு மூன்று முறை நினைவூட்டல் கடிதம் அனுப்புறாங்க.
யாரு இடி வந்து தமிழ்நாடு காவல்துறைக்கு அனுப்புறாங்க, டிஜிபிக்கு அனுப்புறாங்க.
இல்ல ஜூலை மாசம் தான் அந்த கேஸ் வருதா, இல்ல அதுக்கு முன்னாடியே இருக்கான்னு கேட்குறேன்.
அதுக்கு முன்னாடில இருந்து ஆரம்பிக்குது.
அதை தான் கேட்கிறேன் நான். 2025க்கு முன்னாடியே இருக்குல்ல, அப்பவுமே அந்த அழுத்தங்கள்லாம் கொடுக்கலாம்ல? ஏன் எலெக்ஷன் வர்றதுனால இந்த அழுத்தங்களை கொடுக்கப்படுதா?
இல்லைங்க, இது வந்து அப்பையிலேருந்தே வரதாருங்க. இப்போ என்ன 2026 வந்து போச்சுங்க, ஏறத்தாழ பிப்ரவரி மாசம். ஜூலைல வழக்கு கொடுத்தாச்சு, அவர் மேல பதிவு பண்ணி விசாரணை நடத்தின 6 மாசமா டிலே பண்ணது தமிழக காவல்துறை.
ம்.
தமிழக காவல்துறை டிலே பண்ணதுக்கு அப்புறம் தான் அதிமுக ரோல் இங்க எடுக்கிறாங்க. அதிமுக உள்ள வராங்க. அதிமுக உள்ள வந்து நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு இன்பதுரை வழக்கு போட்டு கொண்டு வராங்க. ஆக டிலே பண்றது திமுக தான், திமுக அரசாங்கம் தான். நம்ம ஏன் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னா இந்த சட்ட நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு எப்படிலாம் டிலே பண்றதுங்கிற ப்ராசஸ் செய்யறது அவங்க தான். என்ன, அதனால தான் இந்த திமுக அரசாங்கம் மோசமான அரசாங்கம் வரும்.
ம், ம், ம்.
டிலே வந்து பிஜேபி காரணம் இல்லை, டிலேக்கு வந்து இடி காரணம் இல்லை, டிலேக்கு வந்து அதிமுக காரணம் இல்லை. இதை தாமதிக்காமல் நடவடிக்கை எடுப்பதற்கு காரணமே பிஜேபி அரசாங்கமாகவும் அதிமுக அரசாங்கமாகவும் அதிமுக கட்சியாகவும் இருக்குது.
ம். இல்ல இது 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 சார்ந்த குற்றச்சாட்டுகளை லஞ்ச ஒழிப்புத்துறை இன்னும் கொஞ்சம் விரிவா நாங்க அதை கேப்சர் பண்ணணும், அதை நிறைய எடுக்கணும் அப்படின்னு தானே சொல்லியிருந்தாங்க அவங்க. அதனாலதான் இந்த டிலேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இடி கொடுத்த உடனே அதை உடனே பண்ணிட முடியாதுல்ல லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு.
அதுங்க இடி கொடுத்தது ஜூலை, இன்னைக்கு பிப்ரவரி, 8 மாசம் எடுத்துக்குவாங்க ஒரு லஞ்ச ஒழிப்பு காவல்துறை இதை செய்யறதுக்கு.
ம். ம்.
எடுத்துங்க. இது எந்த வகையில இது ஒரு நடைமுறை? தாமதிக்கப்பட்ட நீதி அநீதிக்கு சமம். 8 மாசம் போதுமானதா இருக்காதா? அதாவது ஒவ்வொரு மக்களும் வயிறு எறிகிறாங்க. இந்த இன்னைக்கு பத்திரிகை முழுக்க வர செய்திகளை படிச்சுட்டு அந்த அந்த இன்ஜினியரிங் ஒவ்வொரு இன்ஜினியரிங் படிச்சு நீங்க யாரோ வந்து இதுக்கு முன்னாடி வந்து விஏஓ வேலைக்கு கிளர்க் வேலைக்கு காசு வாங்கினாங்கன்னு ஒரு பக்கம் இருந்துச்சு. இப்ப இன்ஜினியரிங் படிச்சுட்டு இளைநிலை உதவியாளர் இளைநிலை பொறியாளர்களாக வரக்கூடியவர்களுக்கும் இந்த நிலைமைங்கும் போது அந்த படிச்ச பட்டதாரி இளைஞர்கள் என்ன பண்ணுவான்?
ம், ம்.
அவனுடைய சாவை என்னங்க பண்ணும்? திமுகவை திமுக திருப்பி மீண்டும் ஆட்சி கட்டில ஏற விடுமா? இப்படிப்பட்ட இந்த அரசாங்கத்தை மீண்டும் வரவிடாம செய்யறது தான் இந்த ஒவ்வொரு தமிழ் மக்களுடைய கடமையா இருக்கும்.
ம். இல்ல ஊழல் பட்டியல் வந்து எடப்பாடி அவர்கள் கொடுத்தாரு. ஏன் டிசம்பர் மாசம் கொடுக்கணும்? நீங்க ஜனவரியிலே கொடுத்துருக்கலாம், இல்ல 2024ல கொடுத்துருக்கலாம்ல. கேஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிருக்கலாம்ல.
ஊழல் குற்றச்சாட்டு ஏற்கனவே பேசணும் தான்.
ஆமா.
அதை மீண்டும் என்ன மீண்டும் அது வலு சேர்க்கும் விதமாக தான் அதை செஞ்சாங்க.
ம். இல்ல இல்ல கொடுத்திருந்தீங்கன்னா இன்னும் வலு சேர்த்திருக்கலாம், இன்னும் பல அமைச்சர்களை உள்ள தள்ளியிருக்கலாம், ஒரு நீதியை நிலைநாட்டியிருக்கலாம்.
அது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு நம்ம பதம் வைக்கல.
ம்.
ஆல்ரெடி செந்தில் பாலாஜி அண்ணன் செந்தில் பாலாஜி உடைய அழுத்தம் அதான் நீங்க
இல்ல அண்ணாமலை வந்து முன்னாடியே கொடுத்துட்டு இருக்காரு, 2023ல இருந்து கொடுத்துட்டு இருக்காரு தொடர்ந்து. ம்.
இப்ப எதிர்கட்சிகளுடைய அழுத்தத்தின் அடிப்படையில் செந்தில் பாலாஜி இன்னைக்கு சிறைக்கு போனார்.
ம்.
என்ன ஏங்க இது 2G காலத்துல யாருங்க பண்ணது?
ம்.
சுப்பிரமணிய சுவாமி. சுப்பிரமணிய சுவாமி தான் நான்ராசா அவர்களை சிறைக்கு செல்வதற்கு காரணமா இருந்தவர். என்ன இங்க ஒவ்வொரு எதிர்கட்சிகளும் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்களை ஊழல் அம்பலப்படுத்த வேண்டியது. ஒரு சாதாரண நபர் வந்து இவங்களுக்கு எதிராக உட்கார்ந்து செய்ய முடியலங்க.
மிகப்பெரிய ஒரு கட்சி பின்புலத்தோடு வந்தாதான் இவங்க முதல்ல கேஸே ஃபைல் பண்றாங்க இந்த திமுக அரசாங்கம், அவருடைய காவல்துறை. அப்படிங்கும்போது நீங்க இவர்களுக்கு எதிராக பேசுறவங்க யாரா இருந்தாலும் குரல் வழி நிலைக்கு சாதாரண நெரிச்சிட்டு போயிடுறாங்க. ஆனால் அவர்கள் மீது வழக்கு பதிவு பண்றதுக்கு மிகப்பெரிய பின்புலன் உள்ள ஆட்கள் வந்தாதான் வருஷ கணக்கில் ஆகி நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதான் எங்க நான் என்ன சொல்றேங்க, ஒரு தாசில்தாரை திமுக கல்குவாரியை தடுக்க போனதுக்கு ஜீப் ஏத்தி கொன்னால அதை உடனடியா அரசு ஊழியர்கள் எல்லாம் போராடி இருக்கணுமா வேணாமா அந்த அரசாங்கத்துக்கு எதிராக? அந்த நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா திமுக அரசாங்கம்? ஏன் அந்த நடவடிக்கை எடுக்கல? நான் யாரோ ஒருத்தர் இல்லைங்க, ஒரு தாசில்தார், பொறுப்புல இருக்கிற தாசில்தார, டியூட்டில இருக்கிற தாசில்தார கொல்லறான். இதை விட என்ன வேணும் இந்த அரசாங்கத்துக்கு? திமுக அரசாங்கம் ஒரு ஒரு மோசமான அரசாங்கங்கிறதுக்கு இதை விட என்ன எவிடன்ஸ் வேணும்? கஞ்சா மூட்டை மூட்டையா பிடிச்சிருக்கான். கஞ்சா இந்த இவ்வளோண்டு வித்த ஒரு கிலோ பிடிச்சன்னு பிடிக்கல, மூட்டை மூட்டையா புகைப்படத்தோட செய்தியோட வந்திருக்கு. அப்ப இதையெல்லாம் முதல் நடவடிக்கையிலேயே சரி பண்ணிருக்க வேணாமா? குற்றம் வந்து எல்லா இடத்துலையும் நடக்குங்க. நடந்த உடனே அது கட்டுப்படுத்துற வேலை தான் அரசாங்கத்தோட வேலை. அடுத்து மேலும் நடக்காம இருப்பதற்கான வேலை தான் அரசாங்கத்து வேலை. ஒரு ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி ஒன்று நடந்துச்சுன்னா அடுத்த மாசத்துல கோயம்புத்தூர்ல ஒன்று நடக்குது. இப்படி மாறி மாறி ஒரு மாதம் ஒண்ணு, இன்னும் அடுத்த பாலிடெக்னிக்கு, தரமணி பாலிடெக்னிக், இப்படி தொடர்ந்து விஷயம் நடந்துச்சுன்னா அப்ப என்ன நிர்வாக திறமையின்மை காட்டுதா இல்லையா? அப்ப இதை விட என்ன எவிடன்ஸ் வேணும் உங்களுக்கு?
ஓகே சார், உங்களுடைய கருத்துக்களை மிக தெளிவாக முடிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றிங்க.